அண்ணன் முதல்ல நான் அமைச்சரா ஆனால் எல்லாருமே ஓனர் ஆயிடலாம். என் பேர் லட்சுமினா. எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லை. நாங்கள் வந்து வேலைக்கு போனாதான் சாப்பாடுன்ற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து நிறைய இடத்துல ஹெல்ப் கேட்டோம், யாரும் செய்யலை எங்களுக்கு. நாங்களும் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கும் போது தான் அண்ணன் கட்சி மீட்டிங்க்கு சொல்லியிருந்தாங்க. விழுப்புரத்தில் நடந்ததுல மாநாடு அது சொல்லியிருந்தாங்க. அது சரின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே வந்து நிறைய பேர் நம்பர்லாம் போட்டிருந்தோம். அதெல்லாம் கால் பண்ணி கேட்டோம். எல்லாம் பாண்டிச்சேரி ஏதேதோ ஊர்லாம் சொன்னாங்க. சொன்ன உடனே இந்த ஊர் சொன்னாங்க. பனையனூர் போய் கேளுங்க, அண்ணன் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அங்கே போனோம்.
ஆனந்த் சார்.
ஆனந்த் சார் இருந்தார். நாங்கள் போய் கேட்ட உடனே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். டீ கடை வச்சுருக்காங்க.
இன்னைக்கு அவங்களே நேரில் வந்து கடையை திறந்துருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. யாருமே செய்ய முடியாது, இவங்க செஞ்சிருக்காங்க. ரொம்ப பெருமையாகவும் இருக்கு.
பசங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க? என்ன
நான் வந்து வார சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். பசங்களாம் வந்து ஹாஸ்டலில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நான் ஸ்கூல்ல இங்கே தான் சேர்க்க போறேன்.
வேலைக்கு போயிட்டு நீங்க ஒரு இப்போ ஓனர் ஆயிட்டீங்க, என்ன சொல்ல வரீங்க?
அண்ணன் முதல்ல நான் அமைச்சரா ஆனால் எல்லாருமே ஓனர் ஆயிடலாம்னு சொல்ல வரேன்.